எங்களுக்கு பின்னால் ஒரு சமூகம் வரும். அந்த சமூகம் எப்படியான சமூகம் தெரியுமா? அல்லாஹு ஸலா, தொழுகையை நாசமாக்கக்கூடிய ஒரு சமூகம், தொழுகையை மறக்கக்கூடிய ஒரு சமூகம், தொழுகையை உதறி தள்ளக்கூடிய ஒரு சமூகம், தொழு தொழுகை என்றால் என்னவென்று தெரியாத ஒரு சமூகம் உருவாகும். எங்களுக்கு பின்னால் வரும், இந்த சமூகத்திற்கு பின்னால் வரும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டானே. அன்பான ஈமானிய உறவுகளே, அப்படியான சமூகம் என்ன தெரியுமா அந்த உலகத்திலே செய்யும்? வத்தபிஉ ஸஹவாத், மனோ இச்சைகளை பின்பற்றும், மனோ இச்சைகளை பின்பற்றும் சொல்லிட்டான். இந்த உலகத்தில இந்த உலகத்தில சொத்து அவனுக்கு முக்கியம் என்றால் சொத்தின் பின்னால் ஓடுவான். இந்த உலகத்திலே பெண் அவனுக்கு முக்கியம் என்றால் பெண்ணின் பின்னால் ஓடுவான். இந்த உலகத்திலே அவனுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை முக்கியம் என்றால் அதன் பின்னால் ஓடுவான். வஸ்ஸஹவாத், மனோ இச்சைகளை பின்பற்றக்கூடியவனாக இந்த உலகத்திலே மனிதன் மாறுவான். அப்படி மாறிட்டான்டா அவனுக்கு எப்படி அந்த தொழுகையில கண்குளிர்ச்சி வரும்? எப்படி அந்த உதுவுல அவனுக்கு முக்கியம் வரும்? எப்படி அல்லாஹ் பயப்படுகின்ற விஷயத்தில் அவன் பயப்படுவான்? எப்படி அல்லாஹ் தஆலா காட்டி தந்த இபாதத் அவனுக்கு கண்குளிர்ச்சியா வழங்கும்? வழங்காது, வழங்காது. ஏன்? அவன் சொத்து அவனுக்கு கண்குளிர்ச்சியா வழங்கும். இந்த உலகத்தில் நடமாடக்கூடிய பெண்கள் அவனுக்கு கண்குளிர்ச்சியாக வழங்கும். இந்த உலகத்திலே அவன் வைத்திருக்கின்ற வாகனங்கள் அவனுக்கு கண்குளிர்ச்சியாக வழங்கும். இந்த உலகத்திலே அவன் வைத்திருக்கக்கூடிய சொத்துக்கள் அவனுக்கு கண்குளிர்ச்சியாக வழங்கும். இந்த உலகத்திலே அவன் வைத்திருக்கக்கூடிய பணங்கள் அவனுக்கு கண்குளிர்ச்சியாக வழங்கும். இப்படி எல்லாம் வழங்கும் போது எப்படி அவன் தொழுவான்? எப்படி அவன் தொழுவான்? எப்படி அழகான முறையில உது செய்வான்? எப்படி ரசூலுல்லாஹ் காட்டி வந்திருக்கிறாங்களே, வீட்டில இருந்து உணவு எடுத்துட்டு வந்தா ஒவ்வொரு பாவங்கள் மன்னிக்கப்படுது, ஒவ்வொரு தவறுகள் மன்னிக்கப்படுது, ஒவ்வொரு அந்தஸ்துகள் உயர்த்தப்படுது. அப்ப நாங்க வீட்டுல இருந்து அல்லாஹ் அக்பர் என்று அதான் சொல்லும் போது பள்ளிவாசலுக்கு ஓடி வரணுமே, ஜமாத்தோட தொழணுமே, ஜமாத்தோட தொழுத இருபத்தி ஏழு மடங்கு நன்மை இருக்குது. எப்படி விளங்கும் அன்பான ஈமானிய உறவுகளே? விளங்குமா? விளங்காது. அல்லாஹ் அக்பர் என்று சொல்லும் போது கடையில இருந்து சிகரெட்டை விட்டு ஊதும் போது அது அவனுக்கு சுகமாக விளங்கும். சிகரெட்டை குடிக்கும் போது அது அவனுக்கு சுகமாக விளங்கும். பீடியை அடிக்கும் போது அது அவனுக்கு சுகமாக விளங்கும். கஞ்சாவை அடிக்கும் போது அது அவனுக்கு சுகமாக விளங்கும். குடுவை அடிக்கும் போது அது அவனுக்கு சுகமாக விளங்கும். அல்லாஹ் அக்பர் என்று அதான் சொன்னாலும் கடையில வியாபாரம் பண்ணும், அது அவனுக்கு சுகமாக விளங்கும். அல்லாஹ் அக்பர் என்று சொல்லும் போதுதான் கதைத்துக் கொண்டிருக்கும், அது அவனுக்கு சுகமாக விளங்கும். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அல்லாஹ் ஸலா, தொழுகையை மறந்தவன் எல்லாத்தையும் மறந்துட்டானே. தொழுகையை மறந்தவன் அல்லாஹ்வை மறந்துட்டான், ரசூலை மறந்துட்டான். மறந்தவனுக்கு என்னத்துக்கு தொழுகை? மறந்தவனுக்கு என்னத்துக்கு உது? மறந்தவனுக்கு என்னத்துக்கு தொழுகை? மறந்தவனுக்கு என்னத்துக்கு அல்லாஹ்வும் ரசூலும் தேவையில்லையே. இந்த உலகம் தானே முக்கியம், இந்த உலகம்.
உலகத்தில் இருக்கிற சொத்து தானே முக்கியம், இந்த உலகத்தில் இருக்கிற காணி பூமி தானே முக்கியம், இந்த உலகத்தில் இருக்கிற வாகனங்கள் தானே முக்கியம். இப்படித்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பான ஈமானிய உறவுகளே, கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதுல இருந்துட்டு போறோம், கடையை போயிட்டு திறப்பட்டு போறோம், போக இயலுமா? சொல்ல இயலுமா? என்னால போகலாம். எத்தனையோ உறவுகள் கடை வைத்திருக்கிறீங்க. நான் கடைக்கு போய்த்து துறப்ப திறந்து கதவை திறந்து அந்த சேர்ல போயிட்டு நான் உட்காரணும்னு நூத்துக்கு நூறு வீதம் இரண்டு மணி ஏழுமா என்னால சொல்லுங்களேன்னு பார்ப்போம். ஏழாது. நான் ஆபீஸ்ல வேலை செய்யறேன், போயிட்டு இந்த சேர்ல நான் அடுத்த வேலையை பார்க்க இயலுமான்னு யாராவது சொல்லுங்களேன்னு பார்ப்போம். சொல்ல இயலாது. அப்படியா ஒரு தற்காலிகமான வாழ்க்கையை ஏன் அன்பான ஈமானிய உறவுகளை அல்லாஹ் மறந்துட்டு வாழ்வோம்? அல்லாஹ் காட்டி தந்த இபாதத்தை மறந்துட்டு வாழ்வோம். அல்லாஹ் தஆலா சொன்ன வணக்கத்தை மறந்துட்டு வாழ்வோம். இந்த தொழுகையால அவ்வளவு நன்மை, தொழுகைக்கு வந்த நன்மை, தொழுகையில உட்கார்ந்த நன்மை, இந்த தொழுகைக்காக உது செய்த நன்மை, இந்த ஜமாத்தோட தொழுத நன்மை, இந்த பள்ளிவாசலுக்கு நேர காலத்துல வந்து இந்த பள்ளிவாசலை கூட்டின நன்மை, இந்த பள்ளிவாசலை துடைத்த நன்மை, இப்படி எக்கச்சக்கமான நன்மை எதன் மூலம் தெரியுமா? இந்த தொழுகை மூலம் கிடைக்குது. ஏன் மறந்துட்டோம்? ஏன் மறந்துட்டோம்? ஏன் மறந்து வாழ்றோம்? படைத்தவனை ஏன் மறக்கிறோம்? படைத்தவன் எல்லாத்தையும் தந்திருக்கிறானே. ஏதோ ஒரு ஊழியத்தை மாதம் மாதம் பெறுறோம், ஏதோ ஒரு வியாபாரத்தை வைத்து தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு போறோம். ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான குடும்பம், ஆரோக்கியமான சந்தோஷங்கள், இப்படி எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா தந்ததை எடுத்துட்டு அல்லாஹ்வை மறந்தா சரியா? படைத்தவனை மறந்தா சரியா? படைத்தவனுக்கு நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்தால் சரியா? அன்பான ஈமானிய உறவுகளே.
بسم الله الرحمن الرحيم.